என்ன நீங்க பேசுப்பா
நாங்க ஒரு 8 கோரிக்கைகள் வச்சு முன்னெடுத்திருக்கோம்
சார். நீங்க எத்தனை கோரிக்கை வைங்க சார்? நீங்க 100 கோரிக்கை வைங்க சார். அந்த கோரிக்கையை பத்தி பாக்குறதுக்கும் பேசுறதுக்கும் இங்க இருக்கிற யாராலையும் சொல்ல முடியாத கோரிக்கையை நான் தான் சொல்ல முடியும், காங்கிரஸ் தான் சொல்ல முடியும். இந்த கோரிக்கையை மத்திய அரசு மூலமாக தான் செயல்படுத்த முடியும், வேற யாராலும் செயல்படுத்த முடியாது. இந்தியாவில் வேற யாராலையும் பண்ண முடியாது. காலையில வந்து திமுக எம்பியை கலாட்டா பண்றீங்க, இங்க அலோவ் பண்றீங்க. இங்க நாங்க காங்கிரஸ்காரங்க வந்தா எங்களை கலாட்டா பண்றீங்க, கல்லடி அடிக்கிறாங்க. இதுதான் ஜனநாயகமா? இதுதான் நீங்க வந்து இல்ல இல்ல இது என்ன உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு இல்ல. இது மாதிரி வந்து தவறான போதையில வந்து மக்களை திசை திருப்புறது, வன்முறை தூண்டுறதுங்கிறது நல்ல பண்பாடு இல்லை. இதனால வந்து கோரிக்கை வெற்றி பெறாது. ஒண்ணு சொல்றேன், இந்த கோரிக்கை வெற்றி பெறணும்னா இது காங்கிரஸ் தலைமையால தான் முடியும், காங்கிரஸ் கூட்டணியால தான் முடியும், மத்திய அரசால தான் முடியும், மத்திய பிரதமரால தான் முடியும். இது யாரும் முன்னெடுத்து செல்ல முடியாது. இதை சொல்றதுக்கு பதிலா இதை சொல்லக்கூடிய சக்தி உள்ள நானே இங்க அலோவ் பண்ணலன்னா வேற யார் பண்ணுவா சொல்லு? இல்லை இவங்க சத்தம் போடுறவன், கல் எடுத்து அடிக்கிறவன், இந்த ரவுடி பண்றவங்க இங்க வந்து ஆதரவு பண்ணா இதெல்லாம் வாங்கி தர முடியுமா? ஏன் வாங்கி தர முடியுமா? கேட்க தமிழ்நாட்டில் சொல்றேன், மாறுதட்டி சொல்றேன். எங்களை மாதிரி என்னைக்கு நீங்க அடிக்கலாம், கொலை பண்ணலாம், நான் பயப்பட மாட்டேன். எதுக்கு வந்திருக்கீங்க? இது மாதிரி என்ன கரெக்டா பண்ணுன்னா இல்ல எப்படி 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 அலோவ் பண்றீங்க? எப்படி அலோவ் பண்றீங்க நீங்க? இல்ல யார் யாரெல்லாம் இல்ல கல் எடுத்து அடிக்கிறவங்க செல்ஃபி ரவுடியாயா?
மாணவர்களுக்கு சம்பந்தம் இல்லையா?
இல்ல
அமெரிக்காவின் தீர்மானத்தை எதிர்க்கிறோம்.
இல்லையா? என்ன அர்த்தம்? என்ன எப்படி?
இங்க நடந்திருக்க மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறோம். ஆனா எங்க மாணவர்களுக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்ல.
இல்ல இல்ல சம்மந்தம் முடியா வெளியே போக சொல்லு, நீ வெளியே போக சொல்லு முன்ன. நான் சொல்றேன் பாருங்க, இது சாதாரண சொல்றேன், இந்த பிரச்சனை சாதாரண பிரச்சனை இல்ல. நீங்க இது மாதிரி ரவுடிகளை வச்சுக்கிட்டு கலாட்டா பண்றது இல்ல. திரும்ப ரவுடிகள் தான். நான் ரவுடி சொல்லட்டுமா? ஒரே ஒரு போன் கால்ல இங்க 5000 வருவான், 5000 பேர் வருவான், 10,000 வருவாங்க. நான் சொன்னா ரவுடி வர மாட்டாங்க, கட்சிக்காரன் வருவான், காலத்துல போட்டு வருவான். நாங்க வெள்ளைக்காரன் வெளியே வச்சு நாடு நாட்டுக்கு உங்களுக்கு சுதந்திரம் இருக்குன்னா நாங்க வாங்கி கொடுத்த சுதந்திரம் அது. இந்த சுதந்திரம் வச்சுதான் எல்லாருக்கும் பேசுறாங்க எல்லாம். ஆனா இதுக்கு வந்து காங்கிரஸ்காரன் அவமானப்பட நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது இல்லை. தான் நான் சொல்ல முடியாது. இது வந்து டோட்டலா வன்முறை கம்பெனிகள் நீங்க அடக்கி வைக்கிறீங்க, அவ்வளவுதாங்க. நீ.